அவர்கள் இளம் சாதனையாளர் விருதை, சார், நீங்க எழுந்து நிக்கலாம், நீங்க வாங்கணும், இங்க வரணும். இளம் சாதனையாளர் விருது அவங்க வந்து ஸ்டெப் அப் அவங்க வந்து சார் வந்தாச்சு, யாரை பார்த்தீங்க?
சார், அப்படியே நிக்கலாம் சார், இங்க பார்க்கலாம் சார், ப்ளீஸ்.
மிகவும்
கடந்த 20 வருஷத்துல நிறைய படித்த, திறமை மிக்க, ஆனால் அதே சமயத்துல வேலை இல்லாத இளைஞர்களை நம்ம உருவாக்கி இருக்கிறோம். இது என்ன காரணமா இருக்கும் அப்படின்னு யோசிச்சு பார்த்தா, கடந்த 20 ஆண்டுகள்ல இவங்களுக்கு வேலை வாய்ப்பு தரக்கூடிய முதலாளிகளை நம்ம உருவாக்குறதுக்கு தவறிட்டோம். எல்லாருமே நல்லா படிங்க, மார்க் வாங்குங்க, வேலைக்கு போங்கன்னு சொல்லிட்டோம். எல்லாருமே நல்லா படிங்க, மார்க் வாங்குங்க, வேலைக்கு போங்கன்னு சொல்லிட்டோம். சரி, எல்லாரும் வேலைக்கு போனா வேலை கொடுக்குறது யாரு? அப்ப வேலை கொடுத்து முதலாளி யாரும் உருவாக்குறதுக்கு இங்க பெரும் முயற்சிகள் எடுக்கப்படவில்லை. ஒருவேளை கடந்த 20 வருஷத்துல ஆளுக்கு 5 பேருக்கு 10 பேருக்கு வேலை தர மாதிரி சின்ன சின்ன முதலாளிகளை, ரொம்ப பெரிய முதலாளி, கார்பரேட் முதலாளி பத்தி எல்லாம் பேசல, ஒரு 5 பேர் 10 பேர் வேலை தர மாதிரி எங்க ஊர் மேஸ்திரி 10 பேர் வேலைக்கு தராரு. 4 டிகிரி படிச்சிருந்தா வேலை இல்லாம சுத்திங்கிறாரு. எங்க ஊர் மேஸ்திரி 10 பேர் வேலை தராரு. அந்த மாதிரி ஒரு 10 லட்சம் முதலாளிகளை மட்டும் நம்ம தமிழ்நாட்டுல உருவாக்கி இருந்தோம்னா கடந்த 20 வருஷத்துல ஆளுக்கு 10 பேருக்கு வேலை கொடுத்திருந்தாங்கன்னா இன்னைக்கு 1 கோடி வேலை வாய்ப்புகளை நம்மளால உருவாக்கி இருக்க முடியும். இது அரசாங்கம் நினைத்தாலும் செய்ய முடியாத சாதனை. நீங்களும் நானும் நினைத்தால் சாதித்து விடலாம். இது அரசாங்கத்துக்கு 1 கோடி பேருக்கு வேலை வாய்ப்பு கொடுக்க முடியாது. விஏஓ போஸ்ட் 750 பேர் வேக்கண்ட், 12 லட்சம் பேர் அப்ளிகேஷன் போடுறாங்க. எப்படி வேலை கிடைக்கும்? அப்ப நமக்கான வேலை வாய்ப்புகளையும் நமக்கான வருமான வாய்ப்புகளையும் நாம் தான் உருவாக்கி கொள்ள வேண்டும். இது ஒரு அடிப்படை நோக்கமா வச்சுக்கிட்டு கடந்த 10 ஆண்டுகளா ஒரு நோக்கத்தோட செயல்பட்டு இருக்கோம். 2025க்குள்ள
அது வேலை வேற, வேற ஒன்றும் இல்லை. மற்றபடி வந்து சிந்தனை வாசிப்பு தருவாங்க இருக்கிறீங்க.
மணிமேகலையுடைய அமுத சுரப்பி இருந்தது. ஆக அந்த அமுத சுரப்பின்ற அன்னதானத்திற்கு 25வது நாட்களாக இந்த அன்னதானத்தின் நிகழ்ச்சி நடத்தி கொண்டிருக்கின்ற வகையிலே நான் சார்ந்துள்ள வந்தவாசி ரோட்டரி சங்கத்தின் சார்பாகவும் எனது சார்பாகவும் இந்த சங்கத்திற்கு, இந்த இயக்கத்திற்கு என்னுடைய பெருமதிப்பிற்குரிய என்னுடைய வணக்கங்களையும் வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொண்டு இந்த பணி தொடர வேண்டும் என்று வேண்டி விரும்பி கேட்டுக்கொண்டு நிறைய பேசணும். ஏன்னா நிறைய பேர் இருக்காங்க. குறிப்பாக சொல்லணும்னா சேவை விருது, செம்மல் விருது, ரத்னா விருது நம்ம டாக்டர் KT Gunasekaran அண்ணாண்ட போனால் என்னோட அன்புக்குரிய அது என்னன்னா நம்ம அந்த டிஸ்ட்ரிக்ட்லேருந்து வந்திருக்காங்க Vinod sir, Rajkumar sir, Rajmohan sir தான். இதெல்லாம் வந்து பார்க்குறப்ப என்னன்னா அவர் சார் சொன்ன மாதிரி ரோட்டரினுடைய ஒரு சேவையை service to humanity, service to கம்யூனிட்டின்ற மாதிரி உதவும் கரங்களும் வந்து அதுக்கு இணையா செய்கின்ற ஒரு நிகழ்வு எங்க பதிவு செஞ்சிருக்காரு நம்ம ஆதிகேசன் சார். அந்த வகையில் அவருக்கு உதவிகரமாக இருக்கின்ற நிர்வாகிகள் அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை என்னுடைய வாழ்த்துக்களையும் பணிவான வணக்கங்களையும் தெரிவித்துக் கொண்டு இந்த சேவை சங்கமானது 5ஆம் ஆண்டு நிகழ்வு நடந்து கொண்டிருக்கின்றபடியிலே மேன்மேலும் வெள்ளி விழா, பொன் விழா, வைர விழா நூற்றாண்டை கடந்து வாழ்க வளமுடன் என்று என் உடன் பயணித்து இருக்கின்ற அனைத்து ரோட்டரி சங்கங்களையும் மீண்டும் ஒரு முறை வணங்கி சேட்பட்டு பாலாசாரை வருக வருக என்று சங்கத்தின் சார்பாக வரவேற்று இந்த வாய்ப்பளித்த ஐயா ஆதிகேசன் அவர்களுக்கும் செய்யாறு உதவும் சங்கத்திற்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியினை பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். மகிழ்ச்சி அடைந்து வாழ்க செந்தமிழ், வாழ்க நற்றமிழ், வாழ்க பாரத மணித்திருநாடு. வந்தே மாதரம், வந்தே மாதரம், வந்தே மாதரம்.
எனக்கு வீரராகவன் சார் ரொம்ப பிடிக்கும். மீதி பேர்லாம் ஒரு தடவை தான் நன்றி சொன்னீங்க, அவர் மூணு முறை சொன்னார், ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு.
சார் இங்க பார்க்கலாம் sir. Ready sir, ready sir, அப்படியே இருங்க ப்ளீஸ்.
பெருமாள் வாங்க. பெருமாள் சனிக்கிழமை பெருமாள் வந்து கணவர் கூப்பிடுறாங்க, வாங்க பெருமாள்.
சார் இங்க பார்க்கலாம் சார். Sir please.
Sir எனக்கு முதல் ஒரு 6 பட்டம் கொடுக்குறாங்க, அசால்ட்டா கேட்டாங்க. நாங்கள் இப்பொழுது முதல் தவணையாக உங்களுக்கு கொடுக்குறோம், அடுத்த இரண்டாவது தவணையாக வந்து நிச்சயமாக கொடுப்போம். நான் வேற வாங்கிட்டோம். மீதி ரெண்டு ஆறு.
அடுத்து வாழ்த்துரை கௌரவ விருந்தினர் அன்பிற்சிறந்த டைரக்டர் ARK Christian private limited தொழிலதிபர் ராஜ்குமார் அவர்களை.
மாற்றாக இங்கே உடன் சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற என் நண்பர் ராஜசேகர் அவர்கள் அதற்கு ஒரு எடுத்துக்காட்டு. இங்கு வருகை தந்து கௌரவம் பெற்றுக் கொண்டிருக்கின்ற எல்லா பெருந்தகைகளுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை கூறி, இந்த சேவை உதவும் கரங்களை தொடர்ந்து புரிய வேண்டும், அதற்கு ஒரு சிறிய தூண்டுதலாக இருப்பதில் மிகவும் மகிழ்ச்சி அடைந்து நன்றி பாராட்டி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
Sir, please வாங்க, க்ளோஸ் வாங்க ப்ளீஸ். Sir, sir, sir.
பக்கத்துல இல்லை சார், நீங்க மேடையில் உட்காருங்க சார். ஏன் உட்காருங்க?
சார்.
உண்மையாக செந்தமிழ் காதுகளில் தேன்பாய்கிற மாதிரி இருக்கு. பட்டினி இல்லா செய்யாறு. அதே பட்டினி இல்லா தமிழ்.
கொடுங்க சார், அப்படியே அப்படியே கொடுங்க. ஃபோட்டோக்கு மேலே. சார், சார், ரெடிங்க சார்.
அன்பு சகோதரி, என் பொண்ணு மாதிரி என் வயிற்றுல பிறக்காத பொண்ணு. ஆக தமிழ் மொழி வந்து சப்போர்ட் பண்ண சார். சார் வாங்க. இரு புத்தகங்களை வழங்குமாறு இந்த நான்கு பேரையும் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
வெற்றிகரமாக இனிதாக அமைஞ்ச செய்யாறு உதவும் கரங்கள் மீண்டும் ஒரு ஐம்பெரும் விழாவை நடத்தி சிறப்பு செய்து கொண்டிருக்கிறார்கள். இந்த நிகழ்ச்சிக்கு தலைமை தாங்கியிருக்கும் திரு ஆதிகேசவன் அவர்களே, முன்னிலை வகித்திருக்கும் திரு ரவிபாலன் அவர்களே, தலைமை விருந்தினராக இந்த விழாவை சிறப்பிக்க வந்திருக்கும் வினோத் நாயர் அவர்களே, திரு ராஜசேகரன் அவர்களே, சிறப்பு விருந்தினராக கௌரவிக்க வந்திருக்கும் குமரன் அவர்களே, ராஜ்குமார் அவர்களே, முத்துசாமி அவர்களே, மேகநாதன் அவர்களே, மேலும் மக்கள் மருத்துவர் KT Gunasekaran அவர்களே, முரளிகிருஷ்ணன் சார் அவர்களே, VM பாஷா, நானே செல்ஃப் டிரைவ் பண்ணி சென்னையிலிருந்து அவசர அவசரமாக இந்த நிகழ்ச்சி முடிவதற்குள் கண்டிப்பாக வந்து கலந்து கொள்ள வேண்டும் அப்படின்ற ஒரு ஆவலோடு நான் வந்து புறப்பட்டு வந்திருக்கேன். ஏன்னா நம்ம தேன்மொழி அவங்க வந்து நான் ரொம்ப சின்ன வயசுலேருந்து அவங்களோட அவங்க அப்பாவோட காலத்துலேருந்து ரொம்ப நெருங்கி பழக்கக்கூடிய ஒரு குடும்ப உறுப்பினர் அவங்க.
Sir please sir.
எதிர்பார்த்து செஞ்சா அதுக்கு வேற அர்த்தம். எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இருக்க முடியாது. சார் வாங்க, நீங்க உட்காருங்க. குமரன் வாங்க. அவர் என்ன
Sir
வாழ்நாள் சாதனையாளர் விருது பெறுவதற்கு முழுமையான தகுதி படைத்த செய்யார் உள்ள நபரை இந்த ஆண்டு தேர்வு செய்திருக்கின்றோம். அன்னாருக்கு விருது வழங்குவதற்கு எங்களுடைய பஷீர் அகமது உள்ளிட்ட ராஜசேகர், வினோத்ஜி.
sir ரெடிங்க சார். சார் முரளி சார் கொஞ்சம் வாங்க சார்.
அந்த சகோதரிகளுக்கு எவ்வளவு செஞ்சாலும் தப்பு சமுதாயத்துல. நாங்க உதவுக்காரர்கள் மட்டும் கிடையாது, இருக்கிற ரோட்டரி லைன்ஸ் அவங்களுக்கு மாசம் மாசம் வருஷம் பூரா செஞ்சுருக்கோம். ஏன்னா குறைஞ்ச சம்பளத்துல தெருல எடுத்து அந்த குப்பை கொட்டை அப்புறம் இருக்குது பாரு, இவ்வளவு சொல்ல முடியாது. அது மொத்தத்தையும் சகிச்சுக்கின்னு கிளவுஸ் கூட இல்லாம அதை போட்டுட்டு எடுத்து போய் கொடுக்குதுங்க. அதுங்க காலையில இருந்து சுத்துதுங்க, ஒரு டீ கூட பலகடகாரம் கொடுக்க மாட்டான். அந்த வாழை மட்டும் மொத்தத்தையும் எடுத்து போறான். காலையில 4 மணிக்கு வாங்கி போறான். பாவம் ரெண்டு பேரும் துணியாவது எடுத்து போறாங்க. யாரும் பார்த்து தான் இருக்கிறேன். ஆக அவர்களையும் மனிதராக நினையுங்கள், அவர்களுடைய வாழ்வாதாரத்திற்கு உதவுங்கள். அந்த அடிப்படையிலே செய்யாறு உதவும் கரங்கள் என்றென்றும் உங்களுக்கு துணை நிற்கும். உங்களுடைய இல்லத்து குழந்தைகள் உயர்கல்வி படிப்பதற்கு எந்த நேரமும் செய்யாறு உதவும் கரங்களை நீங்கள் அணுகலாம். நாங்கள் உதவி செய்ய தயாராக இருக்கின்றோம். இன்றைக்கு பணத்தை கேட்கறது ரொம்ப சந்தோஷமா இருக்குது. காலையில வாக்கிங் போனோம்னு வச்சுக்கோங்க, எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. என்ன அப்படின்னு சொன்னா, குறைஞ்சது போகும்போது 10 பேர், வரும்போது 10 பேர், ஐயா அப்படின்னு என்ன நம்ம செஞ்சோம் அப்படின்னு கேட்டா, அந்த வருஷத்துக்கு ஒரு நாள் பண்றதுக்கே இவ்வளோ ஒரு மரியாதை கிடைக்குது, இவ்வளோ மனசுக்கு திருப்தி பண்றாங்க. வருஷம் பூரா செஞ்சா என்ன அப்படின்ற மாதிரி தான் வருது. ஆக நிச்சயமாக அடுத்து வந்து உங்களுக்கு என்னுடைய
3 பேருக்கு கையில கொடுத்துருங்க சார். 3 பேருக்கு கையில கொடுத்துருங்க. ஓகே, அப்படியே இல்லைங்க சார். Sir okay sir, அப்படியே இருங்க
நீங்கள் வந்து உணவு அருந்துவதற்கு பிறகு உங்களுக்கு எல்லாருக்கும் வரிசையில் கொடுக்கப்படும். எங்களுடைய சூப்பர் ஸ்டார்
சார். இங்க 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 பாருங்க, ஒரு நிமிஷம் சார், ஒரு செகண்ட் சார்.
ஏற்கனவே ஒரு கேள்வி அவர் நிறைய பேசுவார். ஆனால் நான் காலதாமதமாக வந்ததுக்காக மன்னிப்பு கோருகிறேன். வர வழியில் வந்து டிராஃபிக் ஜாம், சரியா குறித்த நேரத்தில் வர இயலாது. செய்யாறு உதவும் கரங்கள் ஐம்பெரும் ஆண்டு தொடக்க விழா வின் தலைவர் அவர்களே, செயலாளர் அவர்களே, பொருளாளர் அவர்களே, இந்த உதவு கரங்களுக்கு கொடையாளர்கள் நிறைய பேர் இருக்கிறார்கள். அவர்களையும் இந்த இங்கே கூட்டத்தில் வருகை தந்திருக்கும், இந்த விழாவுக்கு வருகை தந்திருக்கும் பெரியவர்களே, தாய்மார்களே, ரோட்டரி நண்பர்களே.
சார், இன்னொரு கவர் இருக்குது.
இந்த செய்யாறு உதவும் கரங்கள் 5வது ஆண்டு விழா நான் கலந்துக்கிறதுல ரொம்ப மட்டற்ற மகிழ்ச்சி. இதில் தலைவர் ஆதிகேசன் அவர்கள் வந்து நான் பிரசிடெண்டாக இருக்கும் பொழுது அவரும் என்னோட கோ பிரசிடென்ட். இங்கே மேடையில் உட்கார்ந்துருக்க அத்தனை பேருமே என்னுடைய ரோட்டரி நண்பர்கள். அவங்களும் என்னுடைய கோ பிரசிடெண்டாக இருந்தவங்க ராஜ்குமார், ராஜசேகர், திரு வினோத் நாயர் மற்றும் இன்று விருது வாங்குற Thiru K T. Gunasekaran, Rotarian S Muralikrishna, Rotarian Mister Basheer Ahmed, இவர்கள் எல்லோரும் எல்லோருக்கும் என்னுடைய மனமார்ந்த பாராட்டுகள், நன்றிகள். ஏன்னா இந்த ரோட்டரியில நலத்திட்டங்கள் நிறைய இருக்கு, சர்வீசஸ் நிறைய இருக்கு. அதுல செய்ய முடியாத சில விஷயங்களை ரோட்டரின்றது ஒரு அமெரிக்காவில இருந்து இருக்கக்கூடிய ஒரு இன்டர்நேஷனல் சர்வீஸ் ஆர்கனைசேஷன். அதில் சில விஷயங்களை செய்யலாம், எல்லா விஷயமும் செய்ய முடியாது. நான் நினைச்ச விஷயங்களை செய்ய முடியுன்றதுக்கோசரம் உதவும் கரங்கள் என்ற ஒரு அமைப்பை 5 வருடங்களுக்கு முன்னால் ஆரம்பித்து, நண்பர் சொன்னது போல ஒரு அரசாங்கம் எப்படி யோசிக்குமோ, ஒரு அரசாங்கம் எப்படி நலத்திட்டங்கள் வழங்குமோ அந்த மாதிரி செய்யார் மாவட்டத்தில் செய்யாறுல இவர் ரொம்ப ரொம்ப அதாவது கேஷுவலா, அதாவது ஒரு அரசாங்கம் செய்ய வேண்டிய விஷயங்கள், இவர் செய்ய வேண்டிய விஷயங்கள், ஊக்கத்தொகையை கொடுக்கறதா இருக்கட்டும், மாணவர்களை உற்சாகமாக இருக்கட்டும், ஆசிரியர்களை அவார்டு கொடுக்கறதா இருக்கட்டும், துப்புரவு பணியாளர்களை அங்கீகாரம் பண்றதா இருக்கட்டும், இந்த மாதிரி இதெல்லாம் ஒரு அரசாங்கம் செய்ய வேண்டிய பணி. இவர் ரொம்ப சிறப்பா இந்த செய்யார் மாவட்டத்தில் செஞ்சிருக்கிறாரு. இந்த விழாக்கு நாங்கள் வந்திருக்க காரணம் அவரோட நலத்திட்டங்கள் இல்லாம எங்களுடைய நட்பு. நான் எப்ப வேணாலும் ஒரு ஃபோன் பண்ணுவாரு. அவர் இது வரைக்கும் தனக்கோசரம் எதுவுமே கேட்டது கிடையாது என்கிட்ட. ஒன்று ரோட்டரிக்கு கேட்பாரு, செய்யார் ரோட்டரிக்கு கேட்பாரு, இல்லைன்னா இதுக்கு ஏதாவது ஒன்று செய்யணும்னு கேட்பாரு. நானும் எதுக்குமே மறுத்து பேசுனதே கிடையாது. ஏன்னா ஒரு அருமையான நண்பர். அவருக்கு வந்து தனக்கோசரம் அவர் எதுவும் என்கிட்ட கேட்கணும்னு இல்லை.
நான் கிளம்பிடுவேன். ஐயோ, இப்ப இல்லை, பேசி முடிச்ச பிறகு நீங்க உடனே கை தட்டிங்கன்னா நான் என்ன பண்றது? அட்லீஸ்ட் வந்ததுக்கு அவர் நம்ம ஆதிகேசன் பிரதர் சொல்லிட்டாரு, அவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு வந்ததுக்கு ரெண்டு வார்த்தை பேசிடலாம். அப்கோர்ஸ் எல்லாருக்கும் மேடையில் அமர்ந்திருக்கும் அனைத்து நண்பர்கள், வாழ்க்கையில் மிக சாதனை புரிந்த அனைவருக்கும், மற்றும் இன்றைக்கு நிறைய பேர் விருது வாங்கியிருக்கிறீங்க. அதாவது இந்த செய்யாறை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னாக்கா, நாங்கள் ரோட்டரியில திங்க் பண்ணல. இது வரைக்கும் ஒரு விவசாயிக்கு வந்து நாங்கள் இன்னும் ஒரு விருது கொடுத்த மாதிரி எனக்கு தெரியல. அதாவது நம்ம சாப்பிட்றதுக்கு அவங்களுக்கும் சரி, டாக்டர்களுக்கும் சரி, கல்வியாளர்களுக்கும் சரி, மருத்துவ சேவை செய்கிறவங்களுக்கும் சரி, டாக்டருக்கு எல்லாருக்குமே இங்கே ஒரு விருது கொடுத்து, அது இல்லாமல் இந்த தூய்மை பணியாளர்கள் அனைத்து தரப்பினர்களுக்கும் வந்து ஒரு பாராட்டுதலையும் உதவிகளையும் செய்கிறத ஒரு மிகப்பெரிய சேவை செய்கிற நிறுவனத்திலே இன்னைக்கு நான் வந்து ஒரு அங்கத்தினராக இருக்கிறதுக்கு மிக பெருமைப்படுகிறேன். கைத்தட்டாங்க. அது
அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா இந்த சென்னையில் வெள்ளம் வந்தது எத்தனை பேருக்கு தெரியும்? சென்னையில் வெள்ளம் வந்து எத்தனை பேருக்கு தெரியும்? ஏன்னா ரெண்டு பேர் தான் கை தூக்குறாங்க. எத்தனை பேருக்கு? நாங்களாம் நல்லா கஷ்டப்பட்டிருப்போம் இல்லையா? பட்டமா கேள்விப்பட்டீங்களா? எல்லாம் போட் சர்வீஸ் தான். இப்போ சென்னையில் வந்து கார் வேணா போட்டு தான் வேணும் எல்லாருக்கும். ஸோ அந்த சமயத்தில் வந்து 2 நாளாக பவர் கிடையாது. ஃபோனில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2 பாயிண்ட் தான் இருக்குது. ஏன்னா எமர்ஜென்சிக்கு தான் யாராவது ஃபோன் பண்ண முடியும். அப்போ வந்து பாப்பா கொஞ்ச நேரம் அமைதியாக இருந்தீங்கன்னா அந்த கதையை கேட்கலாம், நல்லா இருக்கும், இன்ட்ரெஸ்டாக இருக்கும். அப்போ வந்து என்ன பண்ணோம், எங்கள் கார்பரேஷன் ஆஃபீஸில் வந்து சென்னை கார்பரேஷனில் வந்து எங்களுக்கு ரோட்டரியில் வந்து எப்பயுமே சில உதவிகளை கேட்பாங்க.
என்ன தள்ளுங்க? மதிய வணக்கம். வணக்கம். இல்ல சத்தமே கேட்கல. வணக்கம். ரொம்ப நன்றி. அதாவது சேவைகள் என்ன செஞ்சோம் அப்படிங்கிறது செஞ்சு முடிச்ச உடனே எங்களுக்கு மறந்து போகுது. ஆனால் அந்த சேவைகளை நினைவில் வைத்து அந்த சேவைகளுக்கு ஒரு மரியாதையை கொடுக்கக்கூடிய இந்த மாபெரும் செய்யாறு உதவும் கரங்களுக்கு முதலில் என்னுடைய அன்பையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நான் என்ன பண்ண ஒன்றும் இல்லை, எல்லாரும் கேட்குற மாதிரி அவர் ஃபோன் பண்ணுவார், இந்த மாதிரி அன்னதானம் பண்ணணும், சரி பண்ணலாம், யாருக்கு எவ்வளோ பண்ணணும், இந்தாங்க அனுப்பிடுறேன். உடனே மாதம் மாதம் அனுப்பிடுறேன், எவ்வளோதான். அடுத்தது வேறு ஏதாவது உதவுங்க, மக்களுக்கு உதவணும், பசங்களுக்கு படிப்புக்கு உதவணும், பரவாயில்ல அனுப்பிடுறேன், அவ்வளோதான். இந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன உதவிகள் தான் நம்ம செஞ்சுக்கிட்டு வரோம். அந்த உதவிகளுக்கு ஒரு எதிர்பார்ப்பு இல்லாத ஒரு உதவிகளுக்கு இப்பேற்பட்ட ஒரு மாபெரும் சபையிலே எனக்கு மரியாதை செய்தமைக்கு இந்த செய்யாறு உதவும் கரங்களினுடைய தலைமை பொறுப்பில் இருக்கும் ஆதிகேசவன் மற்றும் உறுப்பினர் எல்லோருக்கும் என் சிறந்தாழ்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். அதே சமயம் இந்த விருது நான் மட்டும் பெற்றதல்ல, என்னுடைய சங்க உறுப்பினர்களை தயவு செய்து மேடைக்கு வரும் முதலில் செங்கல்பட்டு ஒத்துழைப்போடு தான் எனக்கு கிடைத்திருக்கிறது அப்படிங்கிறத நான் பெருமை கொள்வேன். வாங்க.
ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி. எல்லோருக்கும் என்னுடைய அன்பையும் வாழ்த்தையும் தெரிவித்துக் கொள்கின்றேன்.
வணக்கம். செய்யாறு உதவுடைய இந்த 5வது ஆண்டு விழா மற்றும் ஐம்பெரும் விழாவை நடத்தி கொண்டிருக்கின்ற அவருடைய தலைவர் ரோட்டரியன் ஆதிகேசன் அவர்களே மற்றும் அந்த செய்யாறு உதவுடைய உறுப்பினர்களே, என் ரோட்டரி இனத்தை சேர்ந்த ரொட்டேரியன் வினோத் நாயர் அவர்களே, ரொட்டேரியன் டாக்டர் வெங்கடாஜலபதி அவர்களே, ரொட்டேரியன் குமரன் அவர்களே, இன்று விருது பெற்ற மக்கள் மருத்துவர் ரொட்டேரியன் KT Gunasekaran அவர்களே, காதலுடைய ரொட்டேரியன் முரளிகிருஷ்ணன் அவர்களே, என்னுடைய நீண்டகால நண்பர் ரொட்டேரியன் ராஜசேகரன் அவர்களே.
சார் இங்க பார்க்கலாம் sir. Sir please sir, ready sir.
நீங்க பேசுங்க, நான் 2 நிமிஷத்துல அப்போ உட்காந்துருவேன். ஓகேவா? ஓ, that's nice. எல்லாருக்கும் பசிக்குதுன்னு தெரியுது. ஆதிகேசன் அவர்கள் எப்பவுமே சொன்ன மாதிரி ஃபோன் பண்ணுவார். பிறந்த நாளுக்கும் வெட்டிங் ஆனிவர்சரி ஃபோன் பண்ணி விஷ் பண்ண. அது உண்மை அவர் சொல்றது. அதாவது சிட்டி பிளஸ்ல இருக்கிற அந்த நட்பும் அன்பும் நான் எங்கேயும் பார்த்தது கிடையாது, இது வரைக்கும் அனுபவிச்சதும் கிடையாது. அது ஒரே காரணம் தான் நான் இங்க இருக்கேன். 3 மணி நேரம் டிரைவ் பண்ணி இங்க வரைக்கும் வந்து காரணம் உங்களுடைய அன்பு தான். எத்தனையோ ஃபங்க்ஷன் நான் போயிருக்கேன், இந்த மாதிரி அன்பு பார்த்துக்கிறேன், இவ்வளவு க்ரௌடும் நான் பார்த்தது கிடையாது எங்கேயுமே. சிட்டிலாம் பக்கத்து வீட்டுல யார் என்ன பண்றாங்க யாருக்குமே தெரியாது. ஆனா உங்களுக்கு எல்லாமே தெரியும். சிட்டியில டிசாஸ்டர் நடக்குது, இங்க எதுவுமே நடக்கிறது இல்லையே. தண்ணி வந்தா சிட்டில எல்லாரும் கஷ்டப்படுறாங்க, இங்க யாரும் கஷ்டப்படுறா பார்த்ததே கிடையாது. Because natural is taken care, relationship is natural, it's taken care. அது இங்கதான் பார்க்க முடியும். அதே மாதிரி இன்னைக்கு நான் இன்னைக்கு வரலன்னா ஒரு நிறைய கத்துக்க, நிறைய விஷயம் தெரியாம போயிருக்கு எனக்கு லைஃப்ல. அதாவது ஒரு அரசாங்கம் வந்து செய்யாத உதவிக்காரங்களை பார்த்து கத்துக்கணும்ன்றது ஒரு உண்மை. ஏன்னா நம்ம நாட்டுல இன்னைக்கு வரைக்கும் ஒரு அக்ரிகல்ச்சரிஸ்ட், அதாவது அவங்க ரெகக்னைஸ் பண்றதே கிடையாது. அவங்க இல்லை நம்ம இல்லைன்னு புரிஞ்சிக்கவே மாட்டாங்க. அது எந்த அரசாங்கம் வந்தாலும் சரி, எந்த பொலிட்டிக்கல் பார்ட்டியா இருந்தாலும் சரி, they have to be recognized first. என்னோட எல்லா ஸ்பீச்சிலும் என்னோட பிசினஸ் வந்து food products, agriculture, agro products. அதனால எங்க போனாலும் நான் பேசுறது தான். டெல்லியில போனாலும் பேசுறது தான். அக்ரிகல்ச்சர் நம்ம ரெகக்னைஸ் பண்ண நடக்காது. ஸோ நைஸ் ஆஃப் you செய்யாத உதவிக்கரங்கள் நீங்க ரெகக்னைஸ் பண்றீங்க. They have to be recognized அவங்க டாப் ப்ரையாரிட்டி in our world. அவங்க எல்லாம் நமக்கு உணவே கிடையாது. ஐயோ, இது சேத்துல போன கால் வச்சா கால் புண்ணாயிருச்சு, அவங்க வீட்டுக்கு போயிட்டா நமக்கு உணவே இல்லை.
நமக்கு உணவு கிடையாது. கிரேட். இப்ப செய்யாறு உதவும் கரங்கள் எல்லா ஃபீல்டும் கவர் பண்ணிட்டாங்க. Doctor, karate master, school student, வியாபாரி, இதெல்லாம் ஒரு இன்க்ளினேஷன், உங்களுக்கு ஒரு ஸ்பார்க். அதாவது அடுத்த நீங்க ஏதாவது பண்ண, நீங்க அந்த ஸ்பார்க் உங்க கூட இருக்கு. இன்னைக்கு 10 பேர் வாங்க, நாளைக்கு 100 பேர் வாங்க வரும். அதனால தான் இந்த ப்ரோக்ராம் நடத்துறாங்க. வாய்ப்புக்கு நன்றி. ரொம்ப நன்றாக பண்றீங்க. நாங்க உங்க கூட இருக்கோம். பேச்சு மாத்திரம் இல்லாம I would like to make a promise. இங்க ஒருத்தர் நர்சிங் படிக்கிறாங்க. அவங்களுக்கு ஃபியூச்சர்ல எங்கேயா போகணும்னா I can organise. Germany போய் படிக்கணும், ஜெர்மனி போயிட்டு அங்க வேலை பண்ணணும்னா இங்க டெல்லியில ட்ரைனிங் சென்டர் இருக்கு. I can support you. அதே மாதிரி நான் Federation of Tamil Nadu Merchant Manufacturers பிரசிடண்டா இருக்கேன். எங்களுக்கு சென்னையில மாத்திரம் 18,000 வியாபாரம் இருக்காங்க. யாருக்காவது வேலை வாய்ப்பு வேணும்னா என்னால பண்ண முடியும். இது என்னால பண்ண முடியும். ப்ராமிஸ். செய்யாறு உதவிக்காரங்களுக்கு நீங்க வந்தீங்கன்னா கண்டிப்பா I will do my best. வாய்ப்புக்கு நன்றி. Thank you, thank you so much.
Sir, இங்க பார்க்கலாம் சார்.
சாப்பாடு எப்படி இது? ரொம்ப நல்லா இருக்குதா? சாப்பிட்டீங்க? ஹாய். சாப்பிடு. அக்காவுக்கு தான் ரொம்ப பசி போலது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா please like, share, comment and subscribe. Thank you.